Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்? இப்போ சட்டசபையிலிருந்து கவர்னர் ஆர் என் ரவி வந்து நேஷனல் அந்தம் படிக்க மாட்டேன்னு எந்திரிச்சு போயிட்டாங்க. அது ஒரு பெரிய கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க மேல. அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? எதனால அவங்க அப்படி பண்ணாங்க?
அந்த தேசிய கீதம் பாடுறதுக்கு முன்னாடி, அந்த நிகழ்ச்சி நடந்து போகிறது முன்னாடி அவர் வெளியேறினது உண்மைதான். ஆனால் இன்னைக்கு வந்து நம்ம அந்த பிரச்சனையை விட நம்ம தேசிய கீதத்தை பற்றி நம்ம மக்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக புரிஞ்சிக்கணும். அந்த தேசிய கீதம் என்ன, எதன் அடிப்படையில் அந்த தேசிய கீதம் எழுதப்பட்டது, அது என்ன, அது எப்படி அதை உபயோகப்படுத்தணும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சாதான் மக்களுக்கு வந்து அவர் செஞ்சது சரியா தவறான்னு புரியும். ஸோ இந்த வாய்ப்பில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, தேசிய கீதம் அதனுடைய முக்கியத்துவம் அதை பற்றி முதல்ல விரிவாக பேசிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம சட்டசபையில் நடந்ததை பற்றி எடுத்துக்குவோம். ஏன்னா இது கண்டிப்பாக மக்களுக்கு வந்து தெரியணும். ஸோ தேசிய கீதம் வந்து முத முறையாக இது வந்து ரவீந்திரநாத் தாகூர் எழுதுனது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை ரவீந்திரநாத் தாகூர் முத முறையாக ஒரு பப்ளிக்கில் பாடினது வந்து டிசம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று, இதான் முத முறையாக பாடினது. அதன் பிறகு நமது சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் இதை பாடினார். அந்த காலகட்டம் வரைக்கும் இது வந்து பெங்காலி மொழியில் எழுதப்பட்ட ஒரு தேசிய கீதம் தான், அப்படி தான் இருந்தது. அதை தான் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அதை வந்து இந்தியில் மொழிபெயர்த்தார்கள். அந்த மொழி மொ மொழிபெயர்த்து அதை வந்து நம்ம அரசு, மத்திய அரசு, அன்னைக்கு காலகட்டத்தில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதம மந்திரியாக இருந்தார். அது வந்து ஹிந்தி மொழியில் மட்டும்தான் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இது நாள் வரையில் அது வந்து ஹிந்தியில் எழுதப்பட்ட தேசிய கீதம் தான் நம்ம நாட்டில் வருது. ஏன் இதை வந்து அவர் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற மத்திய அரசு, மோடியுடைய அரசாங்கம், மாண்புமிகு பிரதமர் மோடியோட அரசாங்கம் இந்தி திணிப்பு செய்யுது அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாரும் எடுத்து வைக்கிறதுனால நான் வந்து இதை ஆணித்தரமாக சொல்கிறேன். இது வந்து திரு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது ஹிந்தியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தேசிய கீதம். இந்த தேசிய கீதமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது நம்ம கலாச்சாரத்தை பிரதிபலிக்குது, நம்மளுடைய தேசப்பற்றை பிரதிபலிக்குது. அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு நம்மளுடைய உணர்வுகள், நாம் நாட்டுக்காக நம்ம நிற்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பிரதிபலிக்குது. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒரு சமாச்சாரம். இதை வச்சு இந்த தேசிய கீதம், இப்படி ஒரு பெருமை வாய்ந்த ஒரு தேசிய கீதத்தை வச்சு யாருமே தயவு செய்து அரசியல் பண்ணணும்னு நினைப்பு கூட வரக்கூடாது. ஆனால் இதை வச்சு தான் அரசியல் பண்ணுறாரு. ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த விஷயத்துக்கு வருவோம். அந்த என்ன அரசியல் ஆச்சுன்னா, மாண்புமிகு ஆளுநர் என்ன சொன்னார்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு வாட்டி இதை பரிந்துரை பண்ணியிருக்கார். அவர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில், ஆளுநர் கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பும் தொடங்கு தொடங்கி நிகழ்ச்சி நடந்து முடிந்த பின்பும் தேசிய கீதம் பாட வேண்டும் அப்படின்னு ஆளுநர் ஒரு விண்ணப்பம் வச்சார் முன்னாடி. அது வந்து முத வாட்டி கூட அவங்க சரிவர பண்ணலை. இந்த வாட்டியும் இதே விருப்பத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். அவருடைய ஏன்னா இந்த செஷன் பட்ஜெட் செஷன் ஆரம்பிக்கும் போது மொத ஆளுநரோட உரையோடு தான் எந்த செஷனுமே ஆரம்பிக்கப்படும். இது இதில் இருந்தால் மாநிலத்தில் கவர்னர் முதல்ல பேசணும், அவரோட உரையோடு தான் எல்லா செஷனும். இந்த வருஷத்தில் ரெண்டு மூணு வாட்டி கூடுற செஷன் வந்து அது ஆளுநரோட உரையோடு தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி மத்திய அரசு ஆரம்பிக்கும்போது ஜனாதிபதியோட உரையோட ஆரம்பிக்கும். இப்படி இருக்கும்பொழுது அவர் அந்த விருப்பத்தை சொல்கிறார். அவங்க வந்து அதுக்கு ஒத்து வரல.
ம்.
அவங்க வந்து முடியாது, தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடணும், அதை வந்து நிராகரிக்கிறார். அவர் வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டாம்னு சொல்லவே இல்லை.
ம்.
தமிழ்தாய் வாழ்த்தும் பாடுங்க, ஆனால் தேசிய கீதம் முதல்ல பாடுங்க, கடைசியில் பாடுங்க. இல்லை எங்களுடைய மரபு, நாங்கள் வந்து கடைசியில் தான் பாடுவோம், எங்களுடைய வழக்கம் கடைசியில் தான் பாடுவோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஆனால் நிகழ்ச்சி ஆரம்பித்தது.
ம்.
ஆரம்பித்து இந்த தேசிய கீதம் முதல்ல பாடணுமா கடைசியில் பாடணுமா அந்த விஷயத்துக்கு வருவோம்.
ம்.
இது முதல்ல வந்து அதாவது தேசிய கீதத்துக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது, நமது தேசிய கொடிக்குன்னு ஒரு சட்டம் இருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நிற்கணும், இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் பாடணும் அப்படின்னு விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதில் வந்து எதுவுமே அங்கே சரிவர நடக்கலை. அண்ட் இது முதல் க முதல்ல இருந்த காலகட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொள்கிற நிகழ்ச்சி, அது பாரத தேசத்தில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அவங்க ஜனாதிபதி யார் இருக்காங்களோ அவங்க க கலந்து கொள்கிற நிகழ்ச்சியில் முதல்லையும் தேசிய கீதம் பாடணும், நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே தேசிய கீதம் பாடணும். இதை காங்கிரஸ் அரசாங்கம் தான் இதை இன்னொரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து கவர்னர் அவருடைய ஆட்சி செய்கின்ற மாநிலத்தில் எந்த நிகழ்ச்சியில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் முதலிலும் தேசகீதம் பாட வேண்டும், கடைசியிலும் தேசகீதம் பாட வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க தான் கொண்டு வந்தாங்க. இது வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, என்டிஏ ஆட்சி கொண்டு வந்தது இல்லை. இந்த கவர்னரை இதை வந்து புகுத்தணுன்ற ஆசையும் கிடையாது. அவர் அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இதை இந்த வேண்டுகோளை வச்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைசியில் தேசிய ஆ அவர் ஏன் வெளிநடப்பு பண்ணார் அப்படின்றதுக்கு, அவங்க ஏன் வெளியில் போயிட்டாங்கன்னா, இந்த கவர்னர் உரை நார்மலாக அந்த மாநில அரசு எழுதி கொடுக்கும், அதை படிக்க வேண்டும். அது வந்து அவங்களுடைய நலத்திட்டங்கள், அவங்க என்ன செஞ்சுருக்காங்க இது வரைக்கும்னு எழுதி கொடுக்கணும். இப்போ அதில் வந்து நிறைய தவறுகள் இருந்தது. அதாவது குரோத் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒரு இண்டெக்ஸு, அதில் இவங்க நம்ம மாநிலத்தில் என்னுடைய நினைப்புப்படி இப்போ ஒரு எட்டு சதவீதமும் என்னமோ இருந்தது. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, நாங்கள் இந்திய நாட்டை விட அதிகமாக செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இந்திய நாட்டோட இது வந்து சராசரி, அது எல்லா மாநிலத்திலும் என்ன வளர்ச்சி இருக்கோ அது ஒரு ஆவரேஜ் எடுப்பாங்க.
ரேஷ்.
அது சில மாநிலங்கள் அதிகமாக செஞ்சுருக்கோம், சில மாநிலங்கள் க கம்மியாக பண்ணி அதனுடைய சராசரி அதனுடைய விகிதம் தான் அந்த ஆவரேஜ் பர்சன்டேஜ். ஸோ அதனால் நாங்கள் வந்து இந்தியாவை விட அதிகமாக செஞ்சிட்டோம்னு சொல்கிறதுல ஒரு அர்த்தமே கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த நம்ம ஜிஎஸ்டியில் அந்த காம்பன்சேஷன், டேக்ஸ் லாஸ் காம்பன்சேஷன் இருக்குது. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் இருக்குது. அது அதை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அது முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு வந்து அது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டு தான் சேர்ந்தது. இவங்களுக்கு வர வேண்டிய நிதி மட்டும்தான் அதுலேருந்து வரும், மாநிலத்திற்கு வர வேண்டியது. இது எல்லா மாநிலத்துக்கும் சமமாக தான் பிரித்து கொடுப்பாங்க. இதில் வந்து எந்த ஒரு பாரபட்சமும் கிடையாது. அது வந்து இவங்க என்ன கேட்குறாங்க, இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அதை நீட்டிக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அதை அவர் கவர்னர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது கவர்னர் உரையில் அது வரக்கூடாது. ஸோ இது மாதிரி இருக்கும்போது இந்த அதே மாதிரி இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய அரசாங்கத்திடமிருந்து அவங்களுடைய பங்கு சரிவர வரதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கவர்னர் கண்டிப்பாக பேசக்கூடாது. அது அரசாங்க எழுதி கொடுத்தாலும் அது அரசாங்கம் முதல்ல அந்த மாதிரி விஷயம்லாம் எழுதக்கூடாது. என்ன பேசணும்னா அது என்ன இது வரைக்கும் அந்த மாநில அரசு செஞ்சிருக்கு, இது திட்டங்கள் என்ன, மக்கள் நலத்திட்டங்கள் என்ன, இது மட்டும்தான் அந்த சட்டசபையில் கவர்னர் படிக்க முடியும். அதனால தான் அவர் வந்து அதை வாசிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். கடைசியில் மாண்புமிகு இவர் பேரவைத் தலைவர் கூட என்ன பண்ணிட்டார், அந்த ஸ்பீக்கர் என்ன பண்ணிட்டார், இவர் வந்து கோட்ஸே வழியில் வந்தவர், வீர சர்வார்கர் வழியில் வந்தவர், அதனால தான் அவமானப்படுத்துகிறாரு.
ம்.
கோட்ஸே வந்து காந்தியை சுட்டவர், அந்த வீர சர்வார்கர் வந்து ஒரு மிக பெருமைக்குரியவர். வீர சர்வார்கரை பற்றி திருமதி இந்திரா காந்தி அவர்கள் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலன்னு நினைக்கிறேன், அவங்க ஒரு கடிதமே எழுதியிருக்காங்க. வீர சர்வார்கர் போன்று ஒரு தேசப்பற்று உள்ள ஒரு மனிதரை நான் இதுவரை சந்தித்ததில்லை, கண்டதில்லை அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ அவ்வளோ பெரிய மனுஷரை ஒரு கேவலப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. அதாவது அவரை தாழ்த்தி அது மாதிரி அந்த வரிசையில் வந்தவர் இவர் அப்படின்னு அவரை வந்து தாழ்த்தி சொல்கிறாங்க.
ம். வம்சத்துல இருந்து வந்தவங்க.
அது வந்து மிகப்பெரிய தவறு. அதனால தான் அவர் வந்து வெளியில் போயிட்டார். ஸோ இப்படி இருக்க தேசிய கீதம் அவர் கேட்டது தப்பே கிடையாது. இன்னொன்று, கடைசியாக தேசிய கீதம் பாடின பொழுது அதில் நிறைய தவறுகள் நடந்தது. ஏன்னா தேசிய கீதம் சட்டப்படி ஐம்பத்தி ரெண்டு செகண்டில் வினாடியில் அந்த தேசிய கீதம் பாட வேண்டும். அண்ட் ஒரு கவர்டு ரூஃப், ஒரு தளம் உள்ள இடத்துல இருக்கிறாங்க, மக்கள் மத்தியில் அந்த தேசிய கீதம் பாடுறாங்கன்னா அங்கே கூடியிருக்கிற ஜனங்க எல்லாமே அதை உச்சரிக்க வேண்டும், அது கூட சேர்ந்து பாடணும். அது வந்து ஐம்பத்தி ரெண்டு செகண்டில் தான் பாடணும். என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்தால் இவங்க வந்து எழுபது செகண்டுக்கு மேலே எடுத்தாங்க அந்த பாட்டுக்கு. ஸோ அது வந்து ஒரு மாபெரும் தப்பு, அந்த மாதிரி பாடவே கூடாது. அதே மாதிரி அங்கே இருந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி நிற்கிறாங்க. அது வந்து ஒரு தேசிய கீதம் பாடும் பொழுது அட்டென்ஷனில் நிற்கிறோம். அட்டென்ஷன் அப்படின்னு சொல்கிறத விட ரெண்டு கட்டை விரலும் கீழ் நோக்கி இருக்க வேண்டும் நாம் அட்டென்ஷனில் நிற்கும்போது. அதுதான் நம்ம தேசிய கீதத்துக்கு கொடுக்குற மரியாதை. ஸோ இவ்வளவு ஒரு பெரிய விஷயத்தை இவங்க வந்து ஒரு அரசியலாக்கி இது மாதிரி ஒரு விஷயத்தை மக்களுக்கிட்ட அதாவது என்ன பரப்புகிறாங்கன்னா, அதாவது மக்கள் வந்து அதை இப்போ கவர்னர் வந்து புறக்கணிச்சுட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு. நாம் வந்து இந்த ரொம்ப கேவலமாக நடந்துக்கிட்டதெல்லாம் நம்ம போன கூட்டத்தில் கூட்டத்தொடரில் பார்த்தோம். கவர்னரை வந்து ஒரு மாண்புமிகு அமைச்சர், இப்போ அமைச்சராக இல்லை, அவர் வந்து வெளியே போயா அப்படின்னு சொல்கிற விஷயத்தை எல்லாம் பார்த்தோம். அப்பவும் சபாநாயகர் இருந்தார். சபாநாயகர் எந்த ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி கவர்னர்ன்றது வந்து கான்ஸ்டிடியூஷனலி ஒரு பவர்ஃபுல் போஸ்ட். இவங்க வந்து இன்னொரு விஷயம் மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதாவது கவர்னர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான். ஆனால் ஒரு மாநில அரசு வந்து அங்கே மாநிலத்தில் இருக்கிற மக்களால் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஆனால் ஒரு ஆளுநர் ஜனாதிபதியால் நியமனம் பட படுற ஒரு மனிதர். கவர்னரை அவங்க தான் நாமினேட் பண்ணுறாங்க. யார்? ஜனாதிபதி. ஜனாதிபதி என்ற என்பவர் இந்தியா முழுக்க இருக்கிற மக்கள் தேர்ந்தெடுத்த எம்எல்ஏ, எம்பி அவங்க தேர்ந்தெடுத்த ஒருத்தர் தான் ஜனாதிபதி. ஸோ அப்படி பார்க்கும்போது நாடு முழுக்க தேர்ந்தெடுத்த ஒரு ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் மிகவும் மரியாதைக்குரியவர். இந்த விஷயத்தை கண்டிப்பாக மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்க்காக தான் கவர்னர் கவர்னரோட வேலையே என்னன்னா, மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களை சரிவர செயல்படுத்துகிறாங்களா மாநில அரசுகள் அப்படின்னு பார்க்குற ஒரு விஷயத்துக்காக தான் கவர்னரை வச்சுருக்காங்க. கவர்னர் வந்து போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும், ஸ்பாட்டில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி மாதம் மாதம் ஒரு ரிப்போர்ட் ஜனாதிபதிக்கு கொடுக்கணும். இதுதான் ஜனாதிபதிக்கும் கொடுக்கணும், பிரதமர் கொடுக்கணும். இதுதான் அவருடைய வேலை. அதனால ஒரு கவர்னர் என்பவரை அதாவது தரைக்குறைவாக நடத்தக்கூடாது, அவரை பற்றி தரைக்குறைவாக பேசவும் கூடாது. நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மாநில அரசு வந்து அந்த மாநிலத்தில் இருக்க மக்கள் மட்டும்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு கவர்னர் யாரால் நியமிக்கப்படுகிறார்னா அவர் மொத்த நாடே தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபர் தான் கவர்னரை நியமனப்படுத்துகிறார். அதனால அவ்வளவு மரியாதைக்குரியவர், அவரை வந்து கட்டாய மரியாதையோடு நடத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.